I welcome you to learn English. Will you show me how to solve this mathematics problem? நீங்கள் எனக்கு இந்த கணக்கிற்கு எப்படி தீர்வு கண்டுபிடிப்பது என்று காண்பிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. இதுக்கு பதில் பாருங்களேன். Sure, I will show you. கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். அதுக்கு பதிலாக I shall be glad to, I am very happy to, it is my duty to, இந்த மாதிரியும் பதில் சொல்லலாம். எல்லா ஆன்சர்ஸும் பாருங்களேன், டூ அப்படின்னு முடிஞ்சிருக்கு. Why can't you come to temple with me? ஏன் நீ கோயிலுக்கு என் கூட வர முடியாது? My father does not allow me. இது ஃபார்மலான answer. I am not allowed to, இந்த மாதிரியும் ஆன்சர் பண்ணலாம். இந்த டு அப்படிங்கிற ப்ரிப்போசிஷனோட இந்த சென்டென்ஸ் முடியலாம். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியூராக டெவலப்மெண்ட் இருக்கும். நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆமாம், நான் கவனமாக இருக்கணும். ஆமாம், அப்படி தான். இந்த மாதிரி ஷார்ட் ஃபார்மில் ஆன்சர் பண்ணுறோம்ல, அதே மாதிரி தான் இங்கிலீஷில் இந்த டூ அப்படிங்கிற ப்ரிப்போசிஷனில் முடிகிற answers. I am not allowed to, இதுவே போதுமான பதில். I am not allowed to come to temple with you, இந்த மாதிரி முடிக்காமல் I am not allowed to இந்த மாதிரி முடிக்கலாம். Play this game if you want to. நீ விரும்பினால் இந்த விளையாட்டை விளையாடு. Play this game if you want to. I want to play this game. Yes, I want to. I don't wish to. அதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ் பாருங்கள். You did not buy any green. Green அப்படின்னா கீரைகள் அப்படின்னு அர்த்தம். கிரீன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Yes, I did not buy greens. ஆமாம், நான் கீரைகள் வாங்கவில்லை. அதுக்கு பதிலாக I meant to, I thought to, I forgot to. Okay, இந்த மாதிரி ஆன்சர் பண்ணுவோம். I meant to buy, I forgot to buy, இந்த மாதிரி. இந்த டேர்மை infinitive implied by its particle அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதிரி டு அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் அதில் முடிகிற இந்த சென்டென்ஸை infinitive implied by its particle. இந்த பை அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். I thought to அப்படின்னு முடிஞ்சாலும் பைங்கிற வார்த்தை சொல்லப்பட்டிருக்குன்னு அர்த்தம். You didn't tell good bye to me. நீ எனக்கு குட் பை சொல்லவில்லை. I forgot to அப்படி முடிச்சிடலாம். I forgot to tell you good bye அப்படின்னு ஃபுல் சென்டென்ஸ்க்கு பதிலாக I forgot டுன்னு முடிக்கலாம். He has painted his home bright red. அவர் அவருடைய வீட்டிற்கு பிரைட் ரெட் வர்ணம் கொடுத்துள்ளார். He wanted to give that colour. Okay, இந்த சென்டென்ஸை he wanted to அப்படின்னு முடிக்கலாம். He liked to, he wished to, he wished to give that colour. Okay, இந்த டூன்னு முடிக்கிறது இந்த மாதிரி கான்வர்சேஷனில் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். எழுதுகிறப்ப கூட யூஸ் பண்ண மாட்டோம். கான்வர்சேஷன் இங்கிலீஷில் பேசுகிறப்ப யூஸ் பண்ணுவோம். Why do you put sugar in soup instead of salt?
உப்புக்கு பதிலாக இனிப்பை சேர்க்குற I prefer to, I like to, I want to, I want to add sugar அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக I want டுன்னு முடிக்கலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்தோம். இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் சென்டாக்ஸ் ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். He says you are to see him tomorrow. நீ அவரை நாளை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். I will see him tomorrow அப்படின்னு ஃபுல் சென்டென்ஸ்க்கு பதிலாக I shall have to, I have to அப்படின்னு முடிக்கலாம். You must take more care of it. நீங்கள் இதில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். Yes, I give more care to. இந்த டூன்னு முடியுது பாருங்க. I ought to, I take more care of it அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக yes, I give more care to, இந்த மாதிரி டூ அப்படின்னு முடிக்கலாம். I ought to இந்த சென்டென்ஸ் பாருங்கள். ஆட் அப்படிங்கிறது கம்பல்சரி, மஸ்ட் அப்படின்னு அர்த்தம். இந்த மஸ்ட்டுக்கு பதிலாக இங்கே ஆட் டு யூஸ் பண்ணியிருக்கோம். So I ought to give more care. Okay, I take more care of it. Why didn't you help him? ஏன் நீங்கள் அவருக்கு உதவி செய்யவில்லை? I did not help him. He didn't ask me to. அவர் என்கிட்ட உதவி செய்யன்னு கேட்கல. He didn't ask me to. He didn't ask me to help him அப்படின்னு ஃபுல் சென்டென்ஸ்க்கு பதிலாக he didn't ask me to அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது கான்வர்சேஷனில் ஷார்ட் கான்வர்சேஷன், அதாவது சிம்பிளாக முடிக்கிறதுக்கு நம்ம இந்த டூ அப்படிங்கிற ப்ரிப்போஷனோட சென்டென்ஸை முடிக்கலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் பார்ட்டோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.